உலகெங்கும் வாழும் தமிழ் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு முக்கியமான செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். 12 ராசி அன்பர்களுக்கும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்துல பலமா இருக்கும் பொழுது வாழ்க்கையில எண்ணற்ற மாற்றங்களை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாம ஒரு வேலைக்கு போறீங்க, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க, ஒரு இன்டர்வியூன்னும் போது ஒரு போட்டி இருக்கும். ஒரு 10 பேர் அட்டன் பண்ணுவாங்க, நீங்களும் அட்டன் பண்ணுவீங்க. அப்ப அதுல வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய கிரகமாக செவ்வாய் இருக்கு. அதே போல் தொழிலில் ஒரு சிறந்த விற்பனராக இருக்கணும், ஒரு பொருளை நீங்க நல்லா மார்க்கெட் பண்ணணும், உங்களால் மார்க்கெட் பண்ண முடியுது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக செவ்வாய் பலமாக இருந்தால் தான் உங்களை அந்த பொருளை உங்களால் மார்க்கெட் பண்ண முடியும். இது மாதிரி எல்லா வகையிலும் வாழ்க்கையில் அந்த செவ்வாய் முக்கியமாக இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா கால புருஷனுக்கு லக்னாதிபதியாக செவ்வாய் வருகிறார். அதனால இந்த செவ்வாயுடைய பயிற்சி பலன்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் பயிற்சியாக போகிறார். வருகின்ற ஜூன் மாதம் 7ஆம் தேதி இந்த நிகழ்வு இருக்கு. அடுத்த 42 நாட்கள், அதாவது ஜூலை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் இந்த செவ்வாய் 12ஆம் இடத்துல வந்து பயிற்சி பலனை கொடுக்க போறார். இந்த 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தை குறிக்கும். அப்ப விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லும்போது பண விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே ரொம்ப சாதகமா இருக்கு. ஆனா இந்த காலகட்டத்துல செலவுகள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பா கொடுக்க போறார். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு அவர் 3ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி. அவர் 12ஆம் இடத்துல வர்றது அவ்வளோ ஒரு பெரிய விசேஷமான அமைப்பு கிடையாது. அப்ப இந்த காலகட்டத்தில் என்ன சார் பண்றது? ஏற்கனவே ஒன்றும் இல்லாமல் இருக்கேன், ஏற்கனவே ஒன்றும் நிறைய கடன் இருக்கு, இதில் வேற செலவு வரவும் சொல்லி பயமுறுத்துறீங்க. கண்டிப்பாக அது வரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த செலவை வரவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும், அப்போ இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது.
கொஞ்சம் காசு நிறைய இருக்குது, ஒரு இடம் வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம். இல்லை கம்மியாக இருக்குது, ஏதோ ஒரு அரை கிராம் நகை, 1 கிராம் நகை, இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரம். அதற்கான முயற்சிகளை இந்த கன்னிராசி அன்பர்கள் செய்யலாம். ஏன்னா எப்போவுமே வாழ்க்கையில் இந்த கிரக பெயர்ச்சிகள் என்ன பண்ணும்னா நல்லது கெட்டதையும் மாற்றி மாற்றி கொடுக்கும். அப்போ அந்த கெட்டதை கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம அதை சில விஷயங்களை செய்து அதை மாற்றிக்கொள்ளக்கூடிய திறன் இந்த மனிதர்களுக்கு உண்டு. அதனால தான் எப்பவுமே சொல்லியிருக்காங்க, விதியை மதியால் வெல்லலாம். மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது என்னன்னா, சில பேர் தேவையில்லாத ஒரு செலவு பண்ணி மாட்டிக்கிறோம். ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்க, இது தேவை, இதை நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த செலவையும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த மனிதர்களுக்கு எப்பவுமே உண்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வெற்றிகளும் தோல்விகளும் மாறி மாறி இருக்கு. யாரெல்லாம் நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீ யாரெல்லாம் இன்னைக்கு வந்து நகை வாங்கி வச்சாங்களோ அவங்களாம் யோசிச்சிருப்பாங்களா இவ்வளோ ரேட்டு போகும் அப்படின்னு? யோசிச்சிருக்கவே மாட்டாங்க. ஏதோ அந்த நேரத்தில் ஏதோ வாங்கணுன்ற ஒரு எண்ணம் வந்திருக்கும், வாங்கி வச்சுருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய தங்கம் 8000 10,000 கிராம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ அந்த மாதிரி ஒரு சேமிக்கக்கூடிய ஒரு முக்கியமான தருணம். இல்லை சார் எனக்கு சேமிக்கலாம் முடியாது சார், என் கடன் பிரச்சனை இருக்குது, அது தீர்க்கிறதுக்கான வழியை சொல்லுங்கள். அது தீர்க்கிறதுக்கான வழி சொல்லுங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த கடன் தீர்ப்பதற்கான அதிக உழைப்புகளை கொடுக்கக்கூடிய நேரம். இந்த விரயம் சொல்லும்போது என்னன்னா, உங்களுடைய மனித உடல், உங்களுடைய மனித மூளை விரயம் அடையக்கூடிய நேரம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்தில் அதிகமாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த விரயம் இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக அந்த செவ்வாய் பகவான் கொடுப்பார். அப்போ எந்த விஷயத்துல நீங்கள் உடல் உழைப்பை கொடுக்கலாம், வேலை செய்யக்கூடிய விஷயத்துல கொடுக்கலாம். அப்போ வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதிகமாக முயற்சி செய்யுங்க. வேலை இல்லாதவர்கள் அதிகமாக முயற்சி செஞ்சாதான் கிடைக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. சும்மா அப்படியே கேக் வாக்கெல்லாம் கிடையாது. அடுத்த 42 நாளுக்கு நீங்கள் கொஞ்சம் அதிகமாக முயற்சி பண்ணி தான், ட்ரை பண்ணி தான் கிடைக்கும். அதுலேயே நிறைய போராட்டம் இருக்கும், நிறைய போட்டிகள் இருக்கும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம்லாம் உங்களுக்கு சில விஷயம்லாம் கிடைச்சிடாது. அப்போ அதுக்கான நிலைமை எனக்கு சாதகமாக இருக்குமா, என்னால் செய்ய முடியுமான்னு கேட்டால் இந்த கன்னிராசி என்பதுக்கு எப்போவுமே அந்த திறமை உண்டு. கன்னிராசி மாதிரி ஜெயிக்கக்கூடிய ராசி எதுவுமே கிடையாது போட்டிகளில். அப்போ அந்த போட்டி போட்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு திறன் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். இந்த செவ்வாயுடைய பார்வைகள், செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் பார்வையாக 3ஆம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ முயற்சிகள் வெற்றி அடையும்.
அதே போல செவ்வாய் 7ஆம் பார்வையாக உங்க ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. போட்டிகளில் வெற்றி. அப்போ ஒரு நீட் எக்ஸாம் எழுதுறீங்க, ஜேஇ எக்ஸாம் எழுதுறீங்க, ஒரு ஐஎல்டிஎஸ் எழுதுறீங்க, டோஃபல் எழுதுறீங்க, இல்லை ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, அதில் வெற்றி உறுதியாக உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வெளிநாடு போகிறதுக்கான பயண வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். நிறைய கன்னிராசி நண்பர்களுக்கு பிரச்சனை என்னன்னா, மனைவிக்காக குழந்தைங்களுக்காக நிறைய வாய்ப்புகளை இழந்தவர்கள் இந்த கன்னிராசி நண்பர்கள். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது நிறைய பேருக்கு தெரியும், ஆமாம் சார் என் ஒய்ஃபை பார்த்துக்கணும் தான் வெளிநாடு வேலையை விட்டேன், என் ஒய்ஃபை பார்த்துக்கணும் தான் கவர்மெண்ட் வேலையை விட்டேன், என் ஒய்ஃபை பார்த்துக்கணும், என் குழந்தைங்களை பார்த்துக்கணுன்றக்காக தான் நான் நிறைய முயற்சிகள்லாம் எனக்கு வந்துச்சு, சில ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்துச்சு, அதெல்லாம் நான் எடுக்காம விட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அவங்களாம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதேமாதிரி தொழிலையும் நிறைய பேர் தோத்தவங்க யாருன்னு கேட்டால் அந்த கன்னிராசி என்பவர்களுக்கு தோத்தது காரணம் மனைவியாலையும் கணவனாலையும் குழந்தைகளாலையும் ஒரு தோல்வி வரும். அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வெளில வந்தீங்க, விட்டுட்டு வந்தீங்கன்னா ஐயோ நான் என் மனைவி விட்டுட்டு வந்துடுறதா சார், என் கணவரை விட்டுட்டு வந்தேன், அப்படி கிடையாது. அவங்க மேலே பெரிய பற்றுதல் இல்லாமல் அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. தேவையில்லாமல் அவங்களுக்காக என் வாழ்க்கையை கொடுப்பேன் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் தோல்விகளை சந்தித்தவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அதனால் அதை கொஞ்சம் ஓரம் ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்றத முயற்சி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். அதே போல் இந்த செவ்வாய் 8ஆம் பார்வையாக உங்கள் 7ஆம் இடம் சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த 42 நாளில் திருமணம் ஆகாத அளவுக்கு திருமணம் நடந்தே தீரும், அதில் டவுட்டே கிடையாது. நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகளை இழக்கக்கூடிய நேரம் கடந்த 1.5 வருஷமா இருந்திருக்கு. நிறைய பேர் பொண்ணு பார்த்து செஞ்சு சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாமே போயிட்டே இருக்கு. சில பேர் கல்யாணம் ஆகி கல்யாணம்லாம் ஃபிக்ஸ் ஆகி கடைசி நிமிஷத்துல நிற்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திர நண்பர்களுக்கு வந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண யோகத்தை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுப்பாரு. அதேமாதிரி திருமணத்தில் பிரச்சனைகளையும் சந்தித்தவர்கள் இந்த கன்னிராசிகள் கடந்த 1.5 வருஷத்துல மனைவி கிட்ட சண்டை, கணவர்கிட்ட சண்டை இல்லாத கன்னிராசி எதுவுமே கிடையாது லாஸ்ட் 1.5 இயர்ஸ்ல. அப்ப அது சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பாரு. அதே போல இந்த காலகட்டத்தில் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். அது பிரிவினையோ இல்லை சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நிலையோ எதா இருந்தாலும் சரி, அதெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல இடம் சம்பந்தமான கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு வரும். இதுல என்னன்னா கொஞ்சம் செலவு இருக்கு, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. செலவை பண்ணாதான் அந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குல ஜெயிக்க முடியும். செலவு பண்ணாதான் வாழ்க்கையில ஏதாவது சேர்ந்து வாழறதுக்கோ பிரிஞ்சு வாழறதுக்கோ சூழ்நிலை வரும். வெளிநாடு போனோம் அப்படின்னா அதுக்கான செலவுகள் முயற்சிகள் செய்யணும், செஞ்சாதான் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கன்னிராசி என்பவர்களுக்கு அடுத்த 42 நாட்களை கண்டிப்பா கொடுக்க போறார். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்களே. உங்க ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்கு, ஒரு ஜாதகத்துல செவ்வாய் தசை நடக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பலன்கள் கண்டிப்பா மாறுபடும்.
ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்ல வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதிடணும்னு கேட்குறாங்க, நோட்லையும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து ஒரு கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கிறது, அதே மாதிரி திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, முகூர்த்தம் நிர்ணயம் எப்படி பண்றது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகள்ல தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். இது நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.